பொங்கலுக்கு ₹5000க்கு பதில் ₹3000ஆ? நம்ப முடியல. கவனமா கேளுங்க. தமிழகத்துல அடுத்த ஒரு மாசத்துல நடக்க போற இந்த ரெண்டு முக்கியமான விஷயம் உங்க வீட்டோட பொருளாதாரத்தையே மாத்தப் போகுது. இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு விஷயம்தான். ஒன்னு, வரப்போற பொங்கலுக்கு எவ்வளவு பரிசு பணம். இன்னொன்னு, மகளிர் உரிமை தொகை யாருக்கெல்லாம் விரிவாக்க போகுதுன்னு தான். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? ஆரம்பத்துல ₹5000 ரொக்க பணம் கொடுக்கலான்னு பேசப்பட்டது. ஆனா தமிழக அரசோட நிதி பற்றாக்குறையால இப்போ ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு. இப்போ வந்திருக்கிற தகவல் என்னன்னா, அதிகாரிகளோட ஆலோசனைப்படி ₹5000க்கு பதிலா ₹3000 ரொக்க பணம் கொடுக்கறதுக்கு தான் முதல்வர் ஸ்டாலின் பிளான் பண்ணியிருக்காராம். ஆனா இதுக்கு இணையா விடுபட்டவங்களுக்காக மகளிர் உரிமை தொகை ₹1000 விரிவாக்கமும் டிசம்பர் 15ல இருந்து தொடங்க போகுது. இது சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு பெரிய நிம்மதி. இது மட்டும் இல்லாம சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஸ்டாலின் போடுற மாஸ்டர் பிளான் வேற இருக்கு. அரசு ஊழியர்களை வச்சு ஒரு ஸ்பெஷல் சர்வே எடுக்க போறாங்களாம். வீடு வீடா வந்து பொங்கல் பரிசு, மகளிர் உரிமை தொகை இதெல்லாம் உங்களை சேர்ந்ததான்னு விசாரிப்பாங்களாம். இன்னொரு ஹைலைட் என்னன்னா, புகார் சொல்றவங்களுக்கு QR கோடு கூட கொடுப்பாங்களாம். அதை வச்சு நம்ம கோரிக்கை எந்த நிலைமையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமாம். இது ஒரு புதுமையான யுக்தி. நம்ம ஊர்ல இப்படி ஒரு சிஸ்டம் இருந்ததில்ல. நம்ம வீட்டுக்கே வந்து கேக்குற இந்த பிளான் எலெக்ஷன் மூவ்ல பெரிய ட்விஸ்ட். அரசு திட்டங்கள் மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததான்னு தெரிஞ்சுக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஆனா பொங்கலுக்கு 5000 ரூபாயும் மகளிர் உரிமை தொகை எல்லா பெண்களுக்கும் கிடைக்கணுங்கிறது தான் நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்போம். இந்த பொங்கலுக்கு உங்களுக்கு ₹5000 வேணுமா, இல்ல ₹3000 போதுமா? உங்க கருத்தை உடனே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. 3000 ரூபாயும் 1000 ரூபாயும் உங்க வீட்டுக்கு வருமானு தெரிஞ்சுக்க நீங்க என்ன பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.